Good morning students. இன்றைக்கி நம்ம வந்துட்டு 9ஆம் வகுப்புடைய இயல் 5 உடைய செய்யுள் பார்க்க போகிறோம். சரியா? கவிதை பேழை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் அதாவது சிறிய 5 வேர்கள் அப்படின்ற பொருள். 5 சிறிய வேர்கள் அப்படின்ற பொருள். இதனோட ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா காரியாசான். சரியா? இப்போ நுழையும் முன்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மனித வாழ்வை செழுமையாக்குபவை அறப்பண்புகளே. காலந்தோறும் தமிழில் அறக்கருத்துக்களை கூறும் இலக்கியங்கள் தோன்றி வருகின்றன. காலந்தோறும் அறக்கருத்துக்களை சொல்லக்கூடிய எவ்வளவோ இலக்கியங்கள் தோன்றி அவற்றுள்ள ஒன்று தான் சிறுபஞ்ச மூலம் என்னும் நூல். வயதுக்கும் அறிவுக்கும் சில நேரங்களில் தொடர்பு இருக்கிறதில்ல. அதே மாதிரி சாதனைக்கு வயது ஒரு தடை இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம நூல்வெளிக்கு போகலாம். நூல்வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து நீதி நூல்கள் தோன்றுச்சு. இதை எல்லாமே 17 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்ற தொகுப்புக்குள்ளே வச்சுருக்காங்க. அதில் ஒன்று தான் நம்மளுடைய சிறுபஞ்ச மூலம், அதாவது 5 சிறிய வேர் அப்படின்றதான் இதோட பொருள். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த வேர்லாம் என்ன ஆகுனா மனிதர்களுக்கு அதாவது ஒரு மருந்தாக பயன்படுது, உடலில் இருக்கக்கூடிய நோயை போக்குறதுக்கு. அதுபோல் இந்த சிறுபஞ்ச மூலத்தில் இருக்கக்கூடிய ஐந்து ஐந்து கருத்துக்கள் என்ன பண்ணுது அப்படின்னா மக்கள்கிட்ட அறியாமை அப்படின்ற அந்த இருளை போக்கி அவங்கள நல்வழிப்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்கு உரியன என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்துக்காட்டுது. சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா காரியாசான். மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரோட மாணக்கர் அப்படின்ற, அதாவது மாக்காயனாருடைய மாணாக்கர் அப்படின்றவர் தான் இந்த காரியாசான். காரி அப்படின்றத இயற்பெயர், ஆசான் அப்படின்றது தொழிற்பெயர். அவங்களுடைய அந்த படைப்பின் அடிப்படையில் அமைந்த பெயர். மாக்காரியாசான் என்ற பாயிர செய்யுள் இவரை வந்து சிறப்பிக்கிறது. மாக்காரியாசன் அப்படின்னு பாயிர செய்யுள் வந்து இவரை வந்து சிறப்பிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாதனைக்கு வயது தடை என்று, வயசு வந்து ஒரு தடையே இல்லை. எதுக்கு? சாதனை செய்கிறதுக்கு. 18 வயசுல சொற்பொழிவு நிகழ்த்தியவர் தான் வள்ளலார். 11 வயசுல அரசவையில கவிதை எழுதி பாரதி அப்படின்ற பட்டத்தை பெற்றவர் தான் பாரதியார். 15 வயசுல பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு தன்னோட கவிதைகளை எழுப்பி, அதாவது கவிதைகளை வந்து எழுதி அனுப்பி சாதனை செஞ்சவர் யாரு அப்படின்னா விக்டர் ஹியூகோ அப்படின்றவர். 16 வயசுல தன்னோட தந்தை கூட போர் படையோட தளபதியா இருந்தவர் தான் மாவீரன் அலெக்சாண்டர். 17 வயசுல பைசா நகரத்தோட அந்த சாய்ந்த கோபுரத்துல விளக்கு ஊசல் ஆடுறது குறித்து ஆராய்ச்சி செஞ்சவர் தான் கலீலியோ. இந்த மாதிரி எத்தனையோ சின்ன வயசுகள்ல தன்னுடைய ஆராய்ச்சியை, சரியா, தன்னுடைய சாதனைகளை நிகழ்த்தியவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம பாடலுக்கு போகலாம். அறிவுடையார் தாமே உணர்வர். அதாவது கல்வி கற்று அறிவில சிறந்து பகுத்தறிவோடு இருக்கிறவங்க யாரும் சொல்லி கேட்கன்ற அவசியம் இல்லை, அவங்களுக்கு எல்லாமே வந்து தனக்கு தேவையான அனைத்தையும் தானே உணர்ந்து கொள்வர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூவாது காய்க்கும் மரம் உள, பூக்காம காய் காய்க்கிற மரம் இருக்கு. அது போல நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார். நூல்ல சிறந்து அறிவை உடையவர்கள், நன்மை தீமைகளை அறிந்தவர்கள். அந்த மூவாது அது வந்து முதுமை அடையாத இளையவர்களாக இருந்தாலும் மூத்தவருக்கு நிகரானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாவா விதையாமை நாருவ வித்துள, அதாவது நல்லா பாத்தி கட்டி நீர் ஊத்தி, அதாவது எதுவுமே பராமரிக்காம விளையக்கூடிய விதைகளும் இருக்கு. அதுபோல மேதையர் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர். மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. மேதையா இருக்கிறவங்க எதையுமே வந்து பிறர் சொல்லாமல் தானே உணர்ந்து கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு மனப்பாட செய்யுள்மா. பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாருவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு பாடலுடைய பொருள் கொடுத்துருக்காங்க. இதில் அது போல விதையை போல விதைக்காம முளைக்கக்கூடிய விதையை போல அறிவு உள்ளவர்கள் பிறர், அதாவது அறிவுள்ள அந்த மேதையர்கள் பிறர் சொல்லாமல் தானே உணர்ந்து கொள்ளக்கூடியவர்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அது போல, அதனால இது உவமை அணி வந்திருக்கு. சரியா? இந்த செய்யுள்ள இப்போ சொல்லும் பொருளும் கீழே கொடுத்துருக்காங்க. இலக்கண குறிப்பு அறிவார் வல்லார், இது வந்து வினையாளனின் பெயர். விதையாமை உரையாமை எதிர்மறை தொழிற்பெயர்கள். தாவா அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். பகுபத உறுப்பிலக்கணம் உரையாமையும் காய்க்கும், இது ரெண்டும் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கே தெரியும் பகுதி, சந்தி, எதிர்மறை இடைநிலை, தொழிற்பெயர் விகுதி, இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதுதான். சரியா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ ஆசிரியர் குறிப்பில் வந்துட்டு சிறுபஞ்ச மூலம், நூற்குறிப்பில் வந்து சிறுபஞ்ச மூலம்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு 2 மார்க்கில் கேட்கலாம். அந்த 5 வேர்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அடுத்து காரியாசான் பெயர் காரணம் கேட்கலாமா? இப்போ 10 வயதில் சாதனை செய்தவங்க யாரு, அந்த வயதை மென்ஷன் பண்ணி உங்களுக்கு வந்துட்டு யாருன்னு சொல்லிட்டு கேட்கலாம். இந்த மாதிரி 1 மார்க்ஸ் வரும். இது போக உங்களுக்கு இது மனப்பாட செய்யுள். பூவாது காய்க்கும் மரமுள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. இது மனப்பாட செய்யுள். இதில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு, பகுவத உறுப்பிலக்கணம்லாம் பார்த்துக்கோங்க, 1 மார்க்ஸில் கண்டிப்பாக வரும். ஓகே, அடுத்தது விரிவானம். விரிவானம் அப்படின்றது உங்களுக்கு துணைப்பாடம். வீட்டுக்கோர் புத்தக சாலைன்னு சொல்லியிருக்காங்களா? இதில் உங்களுக்கு வந்து அறிஞர் அண்ணா இருக்கார்ல, இவர் தான் அறிஞர் அண்ணா. இவருடைய சில அந்த வானொலி அப்படின்ற நூல்ல இருந்து சில உரையை தான் இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ நுழையும் முன்ன என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பக்க எண் 135 பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகத்தை ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் லிங்கன் சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காரு? யாராவது அப்படி கொடுக்க முடியுமா? நம்ம யாருமே படிக்காத ஒரு நூலை வந்து நம்ம என்ன பண்ணலாம், இவன் ஒருத்தருக்கு போய் நம்ம வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக முடியாது. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, யாருமே வந்துட்டு எல்லா நூலும் வாசிச்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதாவது நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே நான் தலை சிறந்த நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் சொல்றார். அதாவது மனிதனை விலங்குகிட்ட இருந்து வேறுபடுத்துறது எதுனா சிரிப்பு தான். சிரிப்போட சேர்ந்து சிந்தனையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிந்தனை தூண்டுறதுக்கு எது? நூலகம்தான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூல்கள் தான் நம்மளுடைய சிந்தனையை வந்து சிந்திக்க இன்னும் தூண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல நூலை போன்ற நண்பனையும் நல்ல நண்பனை போன்ற நூலையும் நம்ம கண்டிப்பா எங்க இருந்தாலும் தேடி பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இசையை போன்ற இதயத்தையும் வந்து பண்படுத்துவது எது அப்படின்னா நூல்கள் தான். அதனால் வீட்டுக்கு ஒரு புத்தக சாலை அப்படின்ற தேவை நம்ம எல்லாருக்கும் வேணும்னு சொல்லிட்டு அறிஞர் அண்ணாவுடைய வானொலி உரையிலிருந்து நம்ம சில கருத்துக்களை பார்ப்போம். இப்ப பார்த்தீங்க அப்படின்னா உலகில எங்கேனும் ஒரு இடத்துல ஏதோ ஒரு காரணத்தால் நேரிடக்கூடிய ஒரு சம்பவம் உலகில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா பாகங்களையும் பாதிக்கும். அப்படி ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு நம்ம வாழ்றோம். உலக தொடர்பு அதிகரித்து விட்டு வளர்ந்து கொண்டே போகும் நாட்கள்ல தான் இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நாட்டு நிலை உலக நிலைக்கு ஏற்ப வளர்ந்தாக வேண்டும். இதற்கு என்ன அப்படின்னா வீட்டு நிலை மாறணும். அதாவது கண்டிப்பா வீட்டுல எல்லாருமே ஒரு புத்தக சாலையை வச்சு அதை நம்ம வந்துட்டு பயன்படுத்திட்டு வரணும். அப்படின்னா நாட்டுக்கு ஒரு நல்ல நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மலை கண்டு நதி கண்டு மா நிதி கண்டு யாருமே வந்து நாட்டை வந்து நிர்ணயிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு உலகத்தை வந்து மதிப்பிடுறாங்க அப்படின்னா அங்கே வாழக்கூடிய மக்களுடைய மன வளத்தை வச்சு தான் இது பண்ணுறாங்க, மதிப்பிடுறாங்க. எழுத்தறிவற்றவர் ஏராளம் இருக்காங்க. ஆனால் எழுத்தறிவோடு இருக்கக்கூடிய அந்த கல்வி அறிவு பெற்ற எல்லாருக்குமே மனவளம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக இல்லை. எல்லாருமே வந்து எல்லா மனநிலை, அதாவது மன வளத்தோடு இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. உள்ளத்தை மறக்காதிருக்க வேண்டுமானால், நாட்டு நிலை கண்டு உலகம் மதிக்க வேண்டுமானால் இந்த சூழ்நிலை மாறியாகணும். அதாவது வீட்டுக்கு ஒரு புத்தகசாலை அப்படின்ற அந்த லட்சியத்தை நம்ம நடைமுறைப்படுத்தி திட்டமாக்கி சற்று சிரமப்படாமல் நம்ம நாட்டில் நிச்சயமாக மன வளத்தை நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமக்கு முன்னாடி இருக்க சந்ததியரை விட நமக்கு இப்போ அதிகமாக வசதிகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடிலாம் எப்படின்னா ஆத்தங்கரையில் இருப்பாங்க, இந்த மாதிரி புக்கு இதுகள்லாம் இருக்காது. ஒரு எழுத்தாணி ஏடு இருக்கும், அதை வச்சு தான் வந்து பயன்படுத்தி படிக்கிற மாதிரி இருக்கும். ஆசிரியர் வந்து தன்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஆத்தங்கரையில் அந்த ஆலமரத்துக்கு அடியில் வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாமர மக்களும் பாராளும் காலம், பாமர மக்களும் பாராளுமன்றத்தை ஆள்ற அளவுக்கு இப்போ காலம் வந்துருச்சு. மனவளத்தை அதிகப்படுத்தும் மார்க்கமும் முன்பு இருந்ததை விட இப்போ அதிகமாக இருக்குது. இப்போ கூட நான் பேசுகிறத நீங்கள் கேட்குறீங்க, நான் பல மைல் தூரத்துக்கு அங்கிட்டு இருக்கிறேன், சரியா? நான் எப்பயோ சொன்ன செய்திகளை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு விஞ்ஞானி வந்து சாதனங்களை நமக்கு உருவாக்கி தந்திருக்காங்க. இவ அதிசய சாதனங்கள் இல்லாதிருந்த நாட்கள் நம்ம முன்னாடி வந்து நம்ம முன்னோர்களுடைய காலம். இவ்வளவு வசதி இருந்தும் ஏன் நமக்குள்ள மனவளம் வந்து இன்னும் குறைவாகவே இருக்குது? அதிகரிக்கவோ பாதுகாக்கவோ நாம ஏன் முயற்சிக்கலை? அதுக்கான வழிவகையை நம்ம ஏன் தேடலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீடுகளில் மேஜை, நாற்காலி, சோபா இந்த மாதிரி எவ்வளவோ இருக்குது. இப்போ அழகு பொருட்கள் வைக்கிறதுக்குன்னு ஒரு செல்ஃபை நம்ம ரெடி பண்ணுறோம். அதில் கண்ணாடி பொருட்கள், அந்த பித்தாளை, இந்த மாதிரி எவ்வளவோ பொருட்கள் வைக்கிறதுக்கு நம்ம இடத்த வந்து தேடி தேடி நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் புத்தகம் வைக்கிறதுக்குன்னு ஒரு இடத்த நம்ம ஏன் பயன்படுத்துறது இல்லை? வீட்டுக்கு ஒரு புத்தக சாலை நிச்சயம் வேணும். வாழ்க்கை அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் இப்போ அலங்கார பொருள், இப்போ ட்ரெஸ்ஸெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு சின்ன கடையே இருக்கிற மாதிரி இருக்கும். மாத்திரை வைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மெடிக்கலே வீட்டில் இருக்கிற மாதிரி இடம் அதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். உணவு, உடை அடிப்படை தேவை, அதில் புத்தகத்துக்குன்னு ஒரு இடத்த கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வீட்டுக்கு ஒரு புத்தக சாலை அமைக்க வேண்டும். மக்களின் மனதிலே உலக அறிவு புக வழி செய்ய வேண்டும். அவர்கள் தங்களுடைய நாட்டை அறிய, உலகை அறிய ஏடுகள் கண்டிப்பாக வேணும்.
அதாவது ஏடுகள் இல்லாமல் அடிப்படை உண்மைகளாவது அவங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக நூலகம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஏதாவது வீட்டில் விசேஷம் நடைபெறுது, இல்லை வெளியூருக்கு சென்று வராங்க, பரிசு பொருட்கள் வாங்கி வர்றாங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு புத்தகம் வாங்குறதாக இருக்கணும். அதாவது கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா சுலபமாக ஒரு சிறு புத்தக சாலையை ஒவ்வொருத்தரும் அமைச்சுக்கலாம். உருப்படியான காரியத்துக்கு நம்ம வந்து அறிவை தரக்கூடிய புத்தகங்களை சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அறிஞர் அண்ணாவுடைய புகழ்பெற்ற பொன்மொழிகள் கொடுத்துருக்காங்க. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு, கத்தியை தீட்டாதே உன்றன் புத்தியை தீட்டு, வன்முறை இரு பக்கமும் கூருள்ள கத்தியாகும், எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு வழக்கு, மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை, தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை, தன்னம்பிக்கை ஊட்டி மதிப்பை பெருக்கும் நூல்கள் தேவை, நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்திலேயே புது முறுக்கு ஏற்படும், இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை, இளைஞர்கள் உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனைகள், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதுதான் அவருடைய நிலை பெற்றுள்ள, ஏன்னா ஈஸியாக இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது அறிஞர் அண்ணாவுடைய பொன்மொழி. இந்த மாதிரி சில அவர் சொல்லி போன பொன்மொழிகள் வந்து இன்னைக்கும் நிலை பெற்று இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது பூ போல சரித ஏடுகள் இருக்க வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகத்தையே வந்து முன்னாடியே வகுத்து வச்ச திருவள்ளுவருடைய அந்த திருக்குறள் வந்து எல்லாருடைய வீடுகள்லையும் கட்டாயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமது தமிழகத்தின் தனிச்சிறப்பு என்று கூறத்தகும் சங்க இலக்கிய சாரத்தை சாமானியரும் அறிந்து வாசிக்கக்கூடிய முறையில் தீட்டப்பட்ட நூல்கள் இருக்கணும். குறைந்தபட்சம் மக்கள் முன்னேற்றத்துக்கும் வாழ்க்கை வசதிக்கும் உதவும் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை பற்றிய முக்கியமான தகவல்களை தெரிந்திருக்கும் நூல்கள் இருக்கணும். அதே மாதிரி நாட்டுக்கு உழைச்சவங்க, மக்களுடைய மனமாசை துடைச்சவங்க, தொலை தேசங்களை போய் கண்டவங்க, வீரர்கள், விவேகிகள் ஆகியோருடைய வாழ்க்கை குறிப்பு நம்ம கண்டிப்பாக வச்சு அதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அடிப்படையில் வீட்டுக்கு ஒரு புத்தக சாலை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாட்டுக்கு ஒரு நல்ல நிலை ஏற்படும். கேட்டினை நீக்கிட தக்க முறைகளை தரும் ஏடுகள் கொண்டதாக இருக்க வேண்டும் நாம் வைத்திருக்கக்கூடிய புத்தகங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நூல்வெளியில பார்த்தோம், புகழுக்குரிய நூலகம் நம்ம பார்த்தோம். அதாவது புகழுக்குரிய நூலகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆசியாவிலேயே மிகப்பெரிய பழமையான நூலகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் தான். இதில் வந்து இந்திய மொழிகளுடைய அனைத்து ஓலைச்சுவடிகளும் இங்கு பாதுகாக்கப்படுது. அதே மாதிரி தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் அப்படின்னா கன்னிமாரா நூலகம் தான். இது சென்னை எழும்பூர்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொல்கத்தாவில் 1936 தொடங்கப்பட்டு 1953 பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்தது அப்படின்னா அது தேசிய நூலகம் தான். இந்தியாவிலேயே மிகப்பெரிய நூலகம். அதே மாதிரி அதான் ஆவண காப்ப நூலகமாகவும் திகழுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உலகின் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் அப்படின்ற நூல் தான். ஸோ உங்களுக்கு கேட்கலாம், இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் அப்படின்ற பெருமைக்குரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். இந்த மாதிரி வந்து கன்னிமாரா நூலகத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம். இந்த மாதிரி 1 மார்க்ல கேட்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அறிஞர் அண்ணாவை பற்றிய சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. தென்னகத்து பெர்னாட்சா அப்படின்னு அழைக்கிறவர் யாருன்னா நம்மளுடைய அறிஞர் அண்ணா தான். தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் மிகப்பெரிய மிக சிறந்த பேச்சாளர். ஜிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் முதல் இன்ப ஒளி வரை படைப்புகளை தந்தவர். இவருடைய படைப்புகள் வந்து திரைப்படங்களாக இருக்கு. தம்முடைய திராவிட சீர்திருத்த கருத்துக்களை நாடகங்கள், திரைப்படங்கள் மூலமாக முதன் முதலில் பரப்பியவர் யாருன்னா அறிஞர் அண்ணா தான். 1935 பெத்தநாயக்கன்பேட்டை சென்னையில் இருக்கக்கூடிய கோவிந்த நாயக்கன் பள்ளியில ஓராண்டு ஆங்கில ஆசிரியராக பணியாற்றிருக்காரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் ரூல், ஹோம்லேண்டு, நம் நாடு, திராவிட நாடு, மாலை மணி, காஞ்சி போன்ற இதழ்களில் ஆசிரியராகவும் குடியரசு விடுதலை ஆகிய இதழ்களில் வந்து துணை ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. இவருடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக இவர் வந்தப்ப இருமொழி திட்டத்தை வந்து சட்டத்தை உருவாக்கினாரு. அதே மாதிரி சென்னை மாகாணத்தை வந்து தமிழ்நாடுன்ற பெயரை கொண்டு வந்தது இவருக்கு வந்து ஒரு வரலாற்று நீங்காத ஒரு இடத்தை தந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து இந்த பாடத்தை நம்ம இந்த காணொலியில என்ன பார்த்தோம் அப்படின்னா மனப்பாட செய்யுள் பார்த்துருக்குறோம். சரியா? அறிவுடையார், அதாவது சிறுபஞ்ச மூலத்துல அறிவுடையார் தாமே உணர்வர், அது இது போக அறிஞர் அண்ணாவுடைய வீட்டுக்கு ஒரு புத்தக சாலை அப்படின்ற விரிவானத்தை பார்த்துருக்கோம். இந்த விரிவானத்தை நீங்கள் முழுமையாக ரீட் பண்ணணும். இதுல இருந்து 1 மார்க்ஸ் வரலாம். ஆபிரகாம் சொன்ன கொட்டேஷன் கேட்கலாம். சரியா? மனிதன் விலங்கிடம் இருந்து எதன் அடிப்படையில் வேறுபட்டுள்ளான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அறிவை தூண்டக்கூடியது எது அப்படின்ற மாதிரி 1 மார்க்ஸ் கேட்பாங்க. சரியா? இப்போ 2009 பார்த்தீங்க அப்படின்னா நடுவண் அரசு வந்து அறிஞர் அண்ணா வந்து நினைவு கூறும் சின்ன விதமாக 5 ரூபாய் நோட்டில் அவருடைய சின்னத்தை வந்து அவருடைய உருவத்தை வந்து பொதிச்சிருக்காங்க. அதே மாதிரி 2010 பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நிறைவடைந்ததை நினைவுபடுத்தும் விதமாக அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி அறிஞர் அண்ணாவுடைய பொன்மொழிகள் ஏதாவது இரண்டை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு மார்க்ஸாக கேட்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு வந்துட்டு நான் இதுக்கான புக் பேக் எக்ஸசைஸ்லாம் ஃபோட்டோஸாக அனுப்பிச்சு விட்றேன். Okay, thank you.